அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை சூலக்கல் மாரியம்மன் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இத்திருக்கோவில் பொள்ளாச்சியிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் கோவில்பாளையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த அம்மன் நோயையும் கண் நோயையும் போக்குவதில் கண்கண்ட தெய்வம். கொங்கு நாட்டின் 24 பிரிவுகளில் காவடிக்கா நாடு என்னும் பகுதி கண்ணப்ப நாயனார் வம்சாவளியில் வந்தவர்களின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. இந்த பகுதியில் உள்ள கிராமமே சூலக்கல். அக்காலத்தில் மரங்களும் செடிகளும் நிறைந்த இந்த கிராமத்தில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி வருவர். வேலாயுதம்பாளையம் என்னும் கிராமத்தில் இருந்த ஒருவரின் பசுக்களை வேலைக்கார சிறுவன் மேய்ச்சலுக்காக ஓட்டி வந்தான். ஒரு சமயம் அந்த பசுக்கள் பொழியும் பால் அளவு குறைந்து கொண்டு வந்தது. அதனால் பசுக்கள் மேயும் போது மறைவாக நின்று கவனித்தனர். ஓரிடத்தில் பசுக்கள் பாலை பொழிவது கண்டு கோபம் கொண்டு பசுக்களை தடியால் அடித்தனர். பயந்து ஓடிய ஒரு பசுமாட்டின் கால் குழம்பு சுயம்பு மேல் பொதிந்து இரத்தம் பெருகியது. உடனே அங்கு பார்த்தபோது சுயம்பு அருகில் ஒரு சூலம் இருப்பது கண்டு வருந்தினர். அன்றிரவு பசு உரிமையாளர் கனவில் அம்பாள் தோன்றி, நான் தான் சுயம்புவாக தோன்றி உள்ளேன், எனக்கு கோவில் எழுப்பி வழிபடுக என்றார். சூலத்தின் அருகே கல் இருந்தமையினால் அவ்விடம் சூலக்கல் என பெற்றது. மாரியம்மனும் சூலக்கல் மாரியம்மன் என பெற்றார். சுயம்புவை மையமாக வைத்து கருவறையும் மகாமண்டபமும் கட்டினர். விநாயகருக்கும் தனி சன்னதி அமைத்தனர். 1994இல் புது அம்மன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அமர்ந்த நிலையில் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு வலது கைகளில் உடுக்கையும் சுத்தியும் இடது கைகளில் சூலமும் கபாலமும் ஏந்தி அருள் பாலிக்கிறார் அம்பாள். வடக்கு நோக்கி ஆலயம் இது. எனவே இவளை வடக்கு வாசல் செல்வி என அழைக்கின்றனர். நாயக்க மன்னர் கால கட்டட கலையில் ஆலயம் உள்ளது. சன்னதியின் வெளிப்பிரகாரத்தில் மேற்கில் சுதையாலாகிய 3 குதிரைகளும் கிழக்கில் 2 குதிரைகளும் உள்ளன. தலவிருட்சம் மாவலிங்கை. அம்பாளின் அபிஷேக நீரை கண்களில் இட்டுக்கொண்டால் கண் நோய்கள் தீர்ந்துவிடும். தலவிருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்தால் மகப்பேறு கிட்டிடும். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி அமாவாசை, கார்த்திகை பிறப்பு, தை அமாவாசை, தீபாவளி, தைப்பொங்கல் ஆகியவை விழா நாட்கள். சித்திரை மாதம் கடைசி செவ்வாய் பூச்சாட்டுதலோடு தொடங்கி பெருந்திருவிழா நடைபெறும். தேரோட்டம், பொங்கல் என சிறப்பாக விழா நடைபெறும். மக்கள் ஒற்றுமையோடு விழாவில் பங்கேற்கிறார்கள். நோய்களை நீக்கி ஆரோக்கிய வாழ்வு தரும் சூலக்கல் மாரியம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. சீதளத்வே ஜெகன்மாதா, சீதளத்வே ஜெகத்பிதா, சீதளத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயை நமோ நமஹ. ஓம் சக்தி பராசக்தி.